புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையில ஃபெங்கல் புயல் உருவாகுமா உருவாகாதா அப்படின்னுட்டு ஒரு பக்கம் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இந்த புயல் உருவாக வாய்ப்பு இல்லை, வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகத்தான் இது கரையை கடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகின்றது. ஆனாலும் ஆங்காங்கே கனமழை பெய்து கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை இன்று எந்தெந்த பகுதிகளில் எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்றத பற்றி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மழை புயல் தொடர்பான பள்ளி கல்லூரிகள் விடுமுறை தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். தமிழகத்தில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கனமழையின் காரணமாக பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல பள்ளிகளுக்கும் சில இடங்கள்ல கல்லூரிகளுக்கும் விடுமுறை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பல இடங்கள்லையும் கனமழை பெய்துட்டு இருந்தாலும் ஐந்து மாவட்டங்கள்ல மட்டும் விடுமுறை கொடுத்திருக்காங்க. கடலூர், விழுப்புரம் இந்த இரண்டு மாவட்டங்கள்லையும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த மூன்று மாவட்டங்கள்ல பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கின்றது என்று ஆட்சியர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி புதுச்சேரி, காரைக்கால் போன்ற பகுதிகளிலையும் பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நீங்க எந்த பகுதியில் இருக்கீங்க, உங்க பகுதியில மழையின் தாக்கம் எப்படி இருக்கின்றது அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க.